மனிதன் அதிகமாக ஆசைப்படுகிறான். ஆனால் அந்த ஆசையை அடைவதற்கு எந்த முயற்சியும் எடுப்பதில்லை. ஆசைப்படாதே, அப்படி ஆசைப்பட்டால் அதை அடைவதற்கு பாடுபடு. தகுதி உள்ளவனுக்கே வெற்றி நிரந்தரம். வெற்றிக்கான தகுதியை வளர்த்துக்கொள். தகுதி இல்லை என்றால் வெற்றிக்காக ஆசைப்படாதே. தற்காலிகமாக இன்பம் தரும் எந்த செயலுக்கும் அதிகமான நேரத்தை செலவழிக்காதே. உண்மையில் எதில் நிரந்தர இன்பம் என்பதை கண்டுகொண்டு அதற்காக மட்டும் உன் வாழ்நாளை அர்ப்பணி. எளிமையாகவும் நேர்மையாகவும் இருந்தால் போதும். ஆயிரம் வெளிவேஷங்களை வென்றுவிடலாம். உன்னை சுற்றியிருப்பவனை பார்த்து உன் ஆசையை அதிகரிக்காதே. அவன் தவறான பாதையில் போனால் ஏன் நீயும் அதை விரும்புகிறாய்? உங்களுக்கு ஒரு கஷ்டம் என்றால் இறைவனிடம் உடனே சரணடையுங்கள். அதுதான் மனதிற்கு ஆறுதலை கொடுக்கும். நிச்சயம் உங்களுக்கு உண்மையான ஆறுதல் இறைவனிடமிருந்தே கிடைக்கும். உன் வாழ்க்கை நீ விரும்புவதைப் போல மாறும். ஆனால் அதற்காக நீ உன்னுடைய உண்மை நிலையை மறக்கக்கூடாது. எந்த வளர்ச்சியை அடைந்தாலும் அடக்கமாக அமைதியாக இரு. ஒரே நாளில் எதையும் அடைந்துவிட முடியுமா என்ன? எதற்கும் பொறுமையும் விடாமுயற்சியும் வேண்டும். தொடர்ந்து முயற்சி செய். முடிந்தவரை மெளனமாக இரு. மௌனம் உன்னை பல பிரச்சனைகளிலிருந்து பாதுகாக்கும். மௌனம் இறைவனின் மொழி. யாரையும் ஏளனமாக பேசாதீர்கள். அது உங்களை ஏளனமாக்கிவிடும். நாக்கை அடக்கி பேசுங்கள்.